அந்த கர்ணனுடைய வரலாற்று கதையில் அவன் ஒரு திவ்ய கவசம்னு ஒன்று, அதாவது அந்த கவசம் இருக்கிற வரைக்கும் கர்ணனை கொல்ல முடியாது. ஒரு காதில் போகக்கூடிய அந்த குண்டலம் அதுவும் இருக்கிற வரைக்கும் அவனை கொல்ல முடியாது. அதை கூட இந்திரன் தான் வந்து யாசகமாக கேட்டு வாங்கி போய் தன்னுடைய இடத்துல வச்சிருக்கிறார். இது மாதிரி பால் கடையால் கடையும் போது கூட அதிலிருந்து வந்த பொருட்களில் முக்கியமான பொருளெல்லாம் இந்திரன் எடுத்துன்னு போயிட்டான். ஏன்னா அத்தனை அபூர்வமான விஷயங்களும் எங்கே இருக்குது அப்படின்னா இந்திரலோகத்தில் தான் இருக்குது. அந்த இந்திரன் தான் இந்த ராம ரதி ரம்பாலாம் சொல்லுவாங்களே, பெரிய நாட்டிய ஆளுங்கள்லாம், என்ன நீ என்ன பெரிய ரதியா என்ன ரம்பா அப்படிலாம் சொல்லுவாங்க பாருங்க. அப்பேற்பட்ட அழகிகள்லாம் இருக்கிற இடமும் அங்கே தான். அத்தனை சந்தோஷங்கள் நிறைந்த ஒரு இடம்தான் அது. விருட்சம், அதாவது ரத்தன விருட்ச மரம், அதாவது எதை கேட்டாலும் கொடுக்குற மரம் எங்கே இருக்குன்னா அங்கே தான் இருக்குது. எதை கேட்டாலும் கொடுக்கும் பசு எங்கே இருக்குன்னா அங்கே தான் இருக்குது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே அங்கே தான், மொத்தத்தில் அங்கே தான், அவங்ககிட்ட தான் இருக்குது. மற்ற கடவுள்கிட்டலாம் ஞானம் தான் இருக்குது.